என்ன மாதிரி ஒரு ராஜா நமக்கு இருக்கிறார் இல்லையா? என்ன மாதிரி ஒரு தேவன். கடவுள் ஒருத்தர் இருப்பார்னா இயேசு மாதிரி தான் இருக்கணும். வேற எப்படி இருக்கணும்? வேற எப்படி இருந்தாலும் அது கடவுளா இருக்க முடியாது. சர்வ வல்லவர், அதே நேரத்தில் மிகவும் நல்லவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், ஞானம் உள்ளவர், எல்லாமே அவர்கிட்ட இருக்கு இல்லையா? இந்த தூய்மையான அந்த கேரக்டர். இயேசு ராஜாவை தான் நாம வணங்குகிறோம், அவரை தான் பின்பற்றுகிறோம். அவர் நம் பிரசன்னத்துல நம்ம மத்தியில் இருக்கிறார். அவருடைய பிரசனம் நம் மத்தியில் இருக்கிறது. ராஜாவின் சமூகத்தில் தான் நாம் இப்ப நின்று கொண்டிருக்கிறோம். இயேசு ராஜா நம் மத்தியில் இருக்கிறார். அப்ப ராஜா இருக்கிறப்போ எல்லாமே மாறிடும். நல்ல ராஜா இருக்கிறப்போ எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது மாறிடும். நம்புங்கள். அடுத்த பாடல் பாடும்போது சுகத்தை விரும்புகிறவர்கள், சுகத்தை நாடுகிறவர்கள், சுகத்துக்காக ஜெபிக்கிறவர்கள் நம்பிக்கையுடன் பாடும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அடுத்த பாடல் சுகத்தை பற்றி தான். இயேசு என்னுடைய பரிகாரி. எல்லாரும் சொல்லுங்க, இயேசு என் பரிகாரி. அப்படின்னா இயேசு என்னுடைய டாக்டர்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, இயேசு என்னுடைய சொல்யூஷன் அர்த்தம். எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து இயேசுவே. அதை தான் பாட போறோம். யாவே ரோஃபேக்கான அதுதான் அர்த்தம். இயேசு the I am the Lord that healeth thee வருது பாருங்க. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அந்த எபிரேய மொழியில அது யாவே ரோஃபேக்கான்னு வருது. இப்போ அதை பாடுறப்போலாம் அதை நினைச்சு பாடுங்க. இயேசு நமக்கு பரிகாரமா இருக்கிறார். இயேசு நம்மளை குணமாக்கி கொண்டிருக்கிறார். இந்த பாட்டை பாடும்போதே அவர் குணமாக்குவார்.